ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான frock வந்து ஸ்டிச் பண்ணி போஸ்ட் போட்டிருக்கோம். அதாவது இது ரெடிமேடில் எடுத்த frock மாதிரியேவும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அருமையாக ஸ்டிச் பண்ணி போஸ்ட் போட்டிருக்கோம். இது வந்து சேரீயில் ஸ்டிச் பண்ணதுன்னு சொல்லவே முடியாது, ரெடிமேடில் எடுத்தது அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு அருமையான பப் ஸ்லீவ் வச்சு பார்க்குறதுக்கு சூப்பரான ஒரு frock வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஒன் சேரீயில் டபுள் frock stitch பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி முன்னமே ஒரு போஸ்ட் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து இன்னொரு frock stitch பண்ணி போஸ்ட் போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இதோட பப் ஸ்லீவ் கட்டிங் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் வந்து போஸ்ட்டில் சென்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்றத சொல்லிட்டு போங்க. மறக்காமல் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து நம்ம போஸ்ட்டை கன்டினியூஸாக பார்க்குறதுக்கு ஏதுவாக இருக்கும். Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.